இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
ஆண்டவர் இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, பிறரோடு பகிர்வோம், கடவுளை அனுபவிப்போம். எபிரஸ் என்ற நாட்டை ஆண்ட மன்னனின் பெயர் பிராஸ். இவருக்குள் ஒரு மிகுந்த பேராசை, எல்லா நாடுகளையும் வெற்றி கொண்டு தனது அரசாட்சியை விரிவுபடுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு அவர் அவருடைய அரசாட்சி நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய நண்பரான சினேயஸ் அரசரை அணுகி, அரசரே, நீங்கள் ரோமையின் மீது வெற்றி கொள்ள தீர்மானித்து இருக்கின்றீர்கள், அதை வெற்றி கொண்ட பிறகு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டார். உடனே அரசர், ரோமைக்கு அருகில் சிசிலி நாடு உள்ளது, எனவே அந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று கூறினார். உடனே சினேயஸ் மீண்டுமாக, சிசிலி நாடை கைப்பற்றிய பிறகு என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டார். ஆப்பிரிக்கா கண்டத்திற்கு பயணம் செய்து கார்த்தேஜை கைப்பற்ற வேண்டும் என்று கூறினார். அதையும் வெற்றி கொண்ட பிறகு என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டவுடன், அடுத்ததாக கிரேக்க நாட்டை நான் அடிமையாக்க வேண்டும் என்று கூறினார். அதையும் செய்த பிறகு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று சினேயஸ் அரசரிடம் கேட்டார். அரசர், இது எல்லாமே நான் கைப்பற்றிய பிறகு மகிழ்ச்சியோடு அமர்ந்து எனது வாழ்வை நான் செலவழிக்க வேண்டும் என்று கூறினாராம். உடனே சினேயஸ், அந்த மகிழ்ச்சியை இப்பொழுது அனுபவிப்பதற்கு எது உங்களுக்கு தடையாக இருக்கிறது என்று கேட்டார். அரசரிடம் பதில் ஒன்றுமில்லை. அன்பார்ந்தவர்களே, இன்ற பேராசை பிடித்த இந்த அரசனை போலேதான் சக்கேயும் தனது மகிழ்ச்சி செல்வத்திலும் தான் வைத்திருக்கின்ற பணத்திலும் இருக்கின்றது என்று தேடி அலைந்தார். ஆனால் எப்பொழுது ஆண்டவர் இயேசு அவரை தேடி வந்தாரோ அப்பொழுது தான் தேடி ஓடிச் சென்ற மகிழ்ச்சி தனக்கு முன்னால் இருப்பதை கண்டு அந்த மகிழ்ச்சி அவரிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை பிறரோடு பகிர்வதற்கு காரணமாக இருந்தது. அன்பார்ந்தவர்களே, சக்கேயு என்றாலே தூய்மை, புனிதம் என்று அர்த்தம். ஆனால் சக்கேயு ஒரு வரி தண்டுபவராக இருந்த காரணத்தினால் புழுதியில் புரண்டவனாக்கியது. அன்றைய சூழலில் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு திருடனும் ஒரு லேவியனும் சென்றார்கள் என்றால் திருடனை விட அந்த லேவியர் தான் இழிவாக நடத்தப்படுவாராம். காரணம், திருடன் ஏதாவது ஒரு பொருளை மட்டும்தான் திருடுவான். ஆனால் லேவியர் வரி விதிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் வீட்டில் உள்ள எல்லா பொருட்களையும் பார்த்து அநியாயமாக வரி விதிப்பான் என்று அவர் அன்றைய சூழலிலே இழிவாக நடத்தப்பட்டார். சக்கேயும் கூட ஒதுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு யூத சமுதாயத்திலே பெயர் சொல்லி கூட அழைக்கப்படவில்லை. ஆனால் ஆண்டவர் இயேசு இதற்கு மாறாக அவருடைய பெயரை சொல்லி அழைத்து சக்கேயுவை இறங்கி வாரும் என்று கூறியவுடன் தன்னுடைய மாற்றத்தையும் தன் உலகையும் அவர் மாற்ற முனைந்தார். அதை தான் திருத்து திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் அருளப்பர் அவருடைய சுற்றுமடலாகிய அவனியில் அமைதி என்ற சுற்றுமடலிலே இவ்வாறு கூறுவார். எதிர்நோக்கும் மாற்றத்தை சமுதாயத்தை அமைக்க, அதாவது உண்மையை அடித்தளமாகவும் நீதியை அளவுகோலாகவும் அன்பை உந்து விசையாகவும் சுதந்திரத்தை வழிமுறையாகவும் கொண்டு செயல்பட்டவர் சக்கேயு. மீண்டும் தளிர்க்கிறது சக்கேயுவின் வசந்த காலம் என்று அந்த சுற்றுமடலிலே அவர் குறிப்பிட்டாராம். எனவே இது அவருடைய மனமாற்றம் எப்படிப்பட்டது என்பதனை நாம் தெளிவாக உணரலாம். அதே கண்ணோட்டத்தோடு இன்று இறை வார்த்தைகளை நாம் சிந்திக்கின்ற பொழுது இன்றைய முதல் வாசகத்திலே எலையாசர் மதிப்புடையவராய் வாழ்வதை விட, நான் மாசு படிந்தவராய் வாழ்வதை விட கடவுள் பார்வையில் மதிப்புடையவராய் நான் இறப்பதே மேல் என்று கருதி தனது உயிரை துறந்தார். சக்கேயும் கூட மாசு படிந்தவராய் வாழ்வதை விட மதிப்புடையவராய் இறக்க வேண்டும் என்ற காரணத்தில்தான் உண்மையை நோக்கி நடந்தார். யோவான் நற்செய்தி அதிகாரம் எட்டு இறைவசனம் முப்பத்தி இரண்டிலே வாசிப்பது போல, உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்ற அந்த இறைவார்த்தை சக்கேயினுடைய வாழ்வில் நிறைவேறுவதை நாம் காண்கின்றோம். அந்த உண்மை அவருக்கு தக்க மீட்பை ஆண்டவர் இயேசு கொடுப்பதை அங்கு நாம் காண்கின்றோம். எனவே அன்பார்ந்தவர்களே, சக்கேயினுடைய இந்த மனமாற்றம் இன்றைய நாளில் நமக்கு மூன்று விதமான பண்புகளை நமக்கு எடுத்து உரைக்கின்றது. முதலாவதாக, நாம் ஆண்டவர் இயேசு மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். சக்கேயு ஆண்டவரை காண்பது காண்பதற்கு முன்பாக ஆண்டவர் இயேசுவை பற்றியும் அவருடைய அன்பு செயல்களை பற்றியும் வல்ல செயல்களை பற்றியும் சிந்தித்தார். எனவே நாமும் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே பங்கெடுக்கின்றோம், நற்கருணை ஆண்டவரை வாங்குகின்றோம். எனவே நமக்குள்ளாகவும் அவர் மீது இருந்த அந்த அன்பு நமக்குள்ளாக வளர வேண்டும். இரண்டாவதாக, சக்கேயு தனது குற்றத்தை ஏற்றுக்கொண்டார். எனவே நாமும் நமது குற்றங்களையும் பாவங்களையும் ஏற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். மாறி வரும் இந்த நவீன உலகிலே அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் அந்த மனநிலை, அதாவது அந்த சென்ஸ் ஆஃப் சின் குறைந்து கொண்டே வருகிறது. எவர் ஒருவர் தன்னுடைய குற்றங்களையும் பாவங்களையும் ஏற்றுக்கொள்கிறாரோ அவருடைய வாழ்வில் உண்மையாகவே அந்த மனமாற்றமானது இயல்பாகவே வரும் என்பது அவருடைய வாழ்விலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. மூன்றாவதாக, அவருடைய வாழ்வில் நடந்த அந்த மனமாற்றம், செயல் நிறைந்த மனமாற்றம், ஆண்டவரை நான் மா ஏற்றுக்கொள்கிறேன் என்ற அந்த அடையாளத்தின் வெளிப்பாடாக தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை எல்லாமே மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து தனக்கென்று அவர் எதையுமே வைத்து கொள்ளவில்லை. அதாவது பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது இப்படி திருடுகின்றவர்கள், அநியாயமாக செய்கின்றவர்கள் அதனை எவ்வாறு பலியாக பரிகாரமாக செய்ய வேண்டும் என்பதற்கு விதிமுறை இருக்கின்றது. விடுதலை பயணம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இறைவசனம் ஒன்று, லேவியர் அதிகாரம் ஆறு இறைவசனம் ஐந்து, எண்ணிக்கை அதிகாரம் ஐந்து இறைவசனம் ஏழிலே வாசிக்கின்ற பொழுது, ஒருவர் தெரிந்தே திருடினார் என்றால் அவர் அதை ஐந்து மடங்காக கொடுக்க வேண்டும். சாதாரணமாக திருடினார் என்றால் அதை இரண்டு மடங்காக கொடுக்க வேண்டும். ஒருவர் திருடியதை தானே ஒப்புக்கொண்டு ஒப்புக்கொண்டு அதனை கொடுக்க முன்வந்தால் திருடிய பொருளுக்கு ஈடு செய்து ஐந்தில் ஒரு பங்கை கொடுக்க வேண்டும். ஆனால் சக்கேயு இந்த பரிகாரத்தில் கொடுக்கப்பட்ட சட்டத்தை மீறி கூடுதலாகவே கொடுத்தார். எனவே அவர் கொடுத்தது ஆண்டவர் இயேசு மீது கொண்டிருந்த அன்பையும் அவருடைய மனமாற்றத்தையும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. அன்பார்ந்தவர்கள், நாமும் கடவுளை பற்றி அறிந்திருக்கின்றோம். சக்கேயும் கூட ஆண்டவர் இயேசு பற்றி அறிந்திருந்தார். அவருடைய வல்ல செயல்களை எல்லாமே கேள்விப்பட்டிருந்தார். ஆனால் எப்பொழுது ஆண்டவர் இயேசுவை அனுபவித்தாரோ அப்பொழுதுதான் பெறுவதை விட கொடுத்தலில்தான் இன்பம் இருக்கின்றது என்பதை உணர்ந்து பிறரோடு பகிர்ந்தார், கடவுளை அனுபவித்தார். எனவே இன்றைய நாளிலும் நாமும் கூட சக்கேயினுடைய வாழ்விலிருந்தும் அவருடைய மனமாற்றத்திலிருந்தும் தெரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். பிறரோடு பகிர்கின்ற பொழுது கடவுளை நாம் உண்மையாகவே அனுபவிக்க முடியும். எனவே தொடரும் இந்த திருப்பலியிலே நாமும் நம்மிடம் உள்ளதை பிறரோடு பகிர்ந்து கடவுளை அனுபவிக்க தேவையான வரம் கேட்டு ஜெபிப்போம். நல்லாயன் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.